வணக்கம் மக்களே, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பதினாலாயிரத்தி நூற்று நான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்க முடிவு அப்படிங்கிற ஒரு சூப்பரான அப்டேட் தான் வெளியாயிருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயக்குவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பதினான்காயிரத்தி நூற்று நான்கு சிறப்பு பேருந்துகள் தான் இயக்க முடிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொக்க பணம் ரூபாய் ஆயிரமும் கொடுத்துட்டு வருவாங்க. ஸோ இந்த வருஷம் ரூபாய் ஆயிரம் ரொக்க பணம் கிடைக்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா நிதி நெருக்கடி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் வெளியாயிருக்கு. அண்ட் இந்த நிலையில் பொங்கல் பண்டிகை பரிசு தொகுப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பச்சரிசி, சர்க்கரை மற்றும் கரும்புகள், அது மட்டும் இல்லாமல் வேட்டி சேலைகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் வெளியாயிருக்கு. அண்ட் மேலும் இந்த சிறப்பு பேருந்துகளை பற்றி முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் கோயம்பேடு, கிளாம்பாக்கம், மாதாவரம் ஆகிய மூன்று பேருந்து நிலையங்களில் இருந்து பல்வேறு ஊர்களுக்கு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை பதினான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு தமிழக அரசு ஜனவரி பதினான்காம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரையிலான ஆறு நாட்களுக்கு அரசு விடுமுறையை அறிவித்துள்ளது. தொடர் விடுமுறையை அடுத்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்காக வெளியூரில் வசிக்கும் பொதுமக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்வது வழக்கம். அவர்களின் வசதிக்காக தமிழக அரசு சிறப்பு பேருந்துகளை இயக்க உள்ளது. இது பற்றி தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களிடம் கூறும்போது, பொங்கல் பண்டிகையையொட்டி பதினான்காயிரத்தி நூற்று நான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்க முடிவு செய்யப்பட்டு உள்ளது என கூறியுள்ளார். பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய நாட்களில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். சென்னையில் இருந்து மற்ற மாவட்டங்களுக்கும் பிற மாவட்டங்களுக்கு இடையேயும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. பொங்கல் பண்டிகை முடிந்து சென்னை திரும்ப வசதியாக பதினைந்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை பதினைந்தாயிரத்தி எட்நூறு பேருந்துகள் இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் கோயம்பேடு, கிளாம்பாக்கம், மாதாவரம் ஆகிய மூன்று பேருந்து நிலையங்களில் இருந்து பல்வேறு ஊர்களுக்கு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பேருந்துகள் எதற்காகனா கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூரில் வேலை செய்கிற அனைவரும் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிட்டு பொங்கல் பண்டிகையை கொண்டாடணும்னு நினைப்பாங்க. அண்ட் பொங்கல் பண்டிகைக்கு தான் முக்கியமாக லீவும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து நிறைய பேர் சென்னைக்கு போயிட்டு தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ சென்னையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஊர்களுக்கெல்லாம் போகிறதுக்கு சிறப்பு பேருந்துகள் வந்து இயக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற ஊர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பேருந்துகள் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாம் தேதி பதினைந்தாயிரத்தி எட்நூறு பேருந்துகள் வந்து இயக்க முடிவு செஞ்சுருக்காங்க. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை முடிந்து அடுத்து திரும்ப வேலைக்கு போகணுன்றதுக்காக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாம் தேதி அவங்க அவங்க ஊருக்கு போவாங்க வேலை செய்கிற இடத்துக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து பதினஞ்சாம் தேதி பதினஞ்சாயிரத்தி எட்நூறு பேருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா இயக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.